வணக்கம். பெரிய புராணத்தின் இரண்டாம் பகுதி இப்பொழுது வருகிறது. முதல் பகுதியை கேட்டுவிட்டு முதியவர்கள் சிலர் என்னை கேட்டார்கள், இளைஞர்கள் மத்தியில் இது எடுபடுமா என்று. ஆரம்பத்தில் எனக்கே அந்த ஐயப்பாடு எழுந்தது. என்னோடு இணையதள இணைப்பில் உள்ளவர்களில் 70% பேர் இளைஞர்கள்தான். அதனால் முதல் பகுதிக்கு முதியோர்கள் அனுப்பிய ஆசிகளை விட இளைஞர்களிடமிருந்து வந்த ஆதரவுதான் மிகுதியாக இருந்தது. சென்னையில் IAS அகாடமியில் பயிலும் என் பழைய மாணவர் ஒருவர் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் வரை இந்த பதிவினை கொண்டு சென்று பாராட்டுக்களை என்னோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். கர்நாடகத்தில் வாழும் எனது மாணவர் ஒருவர் தான் கிறித்தவராக இருந்தாலும் பல இந்து நண்பர்களுக்கு இதை பகிர்ந்தளித்திருக்கிறார். மதுரை இளைஞர் ஒருவர் வேற்று நாடுகளுக்கும் இப்பதிவை விரிவுபடுத்தி இருக்கிறார். ஆங்காங்கே நிகழும் சில ஒழுக்க குறைபாடுகளை ஊடகங்கள் உருப்பெருக்கி காட்டுவதால் ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயமும் மாசுபட்டு போனதாக ஒரு மாயை உருவாகியுள்ளது. உண்மை அதுவல்ல. அணுவையே துளைக்கும் ஆய்வு படிப்புகள் புறவாழ்வை வளப்படுத்தும். ஆனால் அற இலக்கிய படைப்புகள்தான் நம் அக வாழ்வை வளப்படுத்தும் என்பதை வலியுறுத்துகின்ற வலிமை மிக்க வழிகாட்டிகள் அமைப்பு ரீதியாக அமையாத காரணத்தினால் இக்கால இளைஞர்களில் பலர் இரண்டு கண்களும் இழந்த நிலையில் இருட்டுக்குள்ளே கருப்பு பூனையை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மதிப்பெண்களுக்காக கற்றலும் ஊதியத்திற்காக கற்பித்தலும் நிகழுகின்ற ஒரு சமூக அமைப்பில் ஒழுக்க நெறிகள் உருக்குலைந்து போவதில் வியப்பேதுமில்லை. பாரதியை பாட புத்தகத்திலும் வள்ளுவரை வாசகசாலையிலும் சேக்கிழாரை சிவன் கோயிலிலும் நாம் சிறை வைத்து விட்டதால் ஷிவ்கராவையும் காஃப்மேயரையும் தன்னம்பிக்கையின் தந்தையர்களாக இக்கால இளைஞர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஞாலம் கருதினும் கைகூடும் என்ற நம்பிக்கை வார்த்தைகளை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னே பகர்ந்தவன் நம் பாட்டன் வள்ளுவன் என்பதை அவர்களிடம் பதிய வைக்க வேண்டாமா? காலனையே காலால் எட்டி உதைப்பேன் என்ற கரிசல் பாரதியின் இதய உரத்தை இளைஞர்களுக்கு இனம் காட்ட வேண்டாமா? ஆதிக்க அரசின் வன்கொடுமைகளுக்கு கொஞ்சமும் அஞ்சாத நெஞ்சுரத்தோடு தன்னந்தனி ஆளாய் நாம் ஆர்க்கும் குடியல்லோம் என்று உரிமை குரல் எழுப்பிய உலகத்தின் முதல் போராளி அப்பரடிகள்தான் என்பதை அவர்களுக்கு அறிவிக்க வேண்டாமா?
நமக்கு முந்திய தலைமுறை நமக்கு தந்த அறிவு செல்வங்களை நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதில் பின்தங்கிவிட்டோம். அதை ஓரளவு சரி செய்ய இது போன்ற பதிவுகள் உதவி செய்யும். முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவறலாமா? திருவருள் துணை செய்யும். இனி புராணத்துக்குள் புகுவோம். 10 பாடல்கள் கொண்ட பாயிரப் பகுதியோடு periya puranam தொடங்குகிறது. சமய நெறிகளின் பெயர்களும் வழிபடும் கடவுள்களின் பெயர்களும் அணிகின்ற சின்னங்களும் மாறுபட்டாலும் சமய நெறிகளின் அடிப்படை இயல்பு மாறி விளங்க வழியில்லை. கடவுளை நம்புதல், ஈரிலா பதங்கள் யாவும் கடந்த இன்ப அன்பே தவமாகுதல், திருத்தொண்டில் இன்பமுடன் ஈடுபடுதல் ஆகியவை அனைத்து சமயங்களுக்கும் பொதுவான கொள்கை. இத்தகைய சமய நெறியில் வாழ்ந்த அருளாளர்களின் வரலாற்றை எடுத்து கூறுவதன் மூலம் periya puranam ஒரு உலக பொது சமய நூலாக திகழ்கின்றது. தில்லையில் இறைவனே அடியெடுத்து கொடுக்க திருத்தொண்ட தொகையின் விரி நூலாக உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று சேக்கிழார் பெரிய புராணத்தை தொடங்குகிறார். ஊனடைந்த உடம்பின் பிறவியே தான் அடைந்த உறுதியைச் சாருமால் தேன் அடைந்த மலர் பொழில் சூழ் தில்லையில் மாநடம் செய்யும் வரதர் பொந்தாள் தொழ என்பதன் மூலம் சிவனடியார்கள் மட்டுமே பாடப்பெறுகின்றார்கள் என்பதை சேக்கிழார் பெருமான் தெளிவுபட கூறுகிறார். பல்லவர்கள் தமிழகத்தை ஆண்ட கிபி 600 முதல் கிபி 850 வரையிலான காலகட்டத்தை பக்தி இலக்கிய காலம் என வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த காலகட்டத்திலும் அதை தொடர்ந்து சோழர்கள் ஆண்ட கிபி 850 முதல் கிபி 1200 வரையிலுமான காலகட்டத்திலும் பக்தி இலக்கியங்கள் தோன்றின. நாயன்மார்கள் அருளி செய்த 12 திருமுறைகள், ஆழ்வார்கள் அருளி செய்த 4000 திவ்ய பிரபந்தம், இறையனார் களவியல் உரை, திருக்கைலாய ஞான உலா போன்றவை முதற்கட்டத்திலும், கம்பர் அருளிய ராமாயணம், சேக்கிழார் அருளி செய்த periya puranam, கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய கந்த புராணம், சமண சமய காப்பியங்களான வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, ஐஞ்சிறும் காப்பியங்கள் ஆகியவை இரண்டாம் காலகட்டத்திலும் எழுந்த பக்தி இலக்கியங்கள். புறச்சமய ஆதிக்கத்திலிருந்து அகச்சமயத்தை மீட்டெடுக்க நீண்ட நெடிய போராட்டத்தை ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இந்த காலகட்டத்தில் தான் நிகழ்த்தினர். தோத்திர நூல்கள் மட்டுமல்லாது 18 சாத்திர நூல்களும் இக்காலகட்டத்தில் தோன்றின.
ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தியை தங்களின் ஆன்ம ஈடேற்றத்துக்காக பயன்படுத்தியவர்கள் அல்லர். சமூக ஈடேற்றத்துக்காகவே அவர்கள் பக்தியை பயன்படுத்தினர். திருக்கோட்டியூர் நம்பி தனக்கு மட்டுமே உபதேசித்த நாராயண மந்திரத்தை திருக்கோட்டியூர் கோயில் உச்சியில் ஏறி நின்று உலக மக்கள் அனைவருக்கும் அறிவித்த பொது உடைமைவாதியாக ராமானுஜர் திகழ்ந்தார். தலந்தோறும் சென்று பக்தி பணுவல்களால் இறைவனை பாடி பரவியதோடு அவர்கள் நின்றுவிடவில்லை. செல்லும் இடங்களிலெல்லாம் சமுதாய பணிகளையும் அவர்கள் ஆற்றினர். அறச்சாலைகளை நிறுவினர். மக்களின் துன்பங்களுக்காக இறைவனிடம் பாடி முறையிட்டனர். பிறர் துன்பம் போக்கும் பேரின்ப வாழ்வே இறைவனிடம் நம்மை சேர்ப்பிக்கும் என்று அவர்கள் தங்கள் பாடல்களில் எடுத்துரைத்தனர். இறப்பவர்க்கு ஈய வைத்தான், ஈபவர்க்கு அருளும் வைத்தான், கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடுநரகங்கள் வைத்தான், பரப்பு நீர் கங்கையாலை படர்சடை பாகம் வைத்தான், அரக்கனுக்கு அருளும் வைத்தான் ஐயன் ஐயனாரே என்ற அப்பர் தேவாரம் ஈகை பண்பை எடுத்துரைக்கின்றது. ஏற்றத்தாழ்வற்ற ஓர் லட்சிய சமுதாய அமைப்பிற்காக இந்த அருளாளர்களே முதல் முதலாக குரல் கொடுத்தனர். சாத்திரம் பல பேசும் சலக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர் என மனித இனம் ஜாதி இனங்களால் துண்டாக்கப்படுவதை அப்பரடிகள் சாடினார். சங்க நதி பதுமநதி இரண்டும் தந்து தரணியோடு வானாளத் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லேம். அங்கம் குறைந்தழுகு தொழுநோயராயினும் ஆவுரித்து தின்றுழலும் புலையரே ஆனாலும் கங்கைவார் சடைக்கரந்தார் கண்பராகில் அவர் கண்டீர் நான் வணங்கும் கடவுளாரே என மக்களிடம் அவர் வலியுறுத்தினார். இப்படி அறநெறியிலேயே வாழ்ந்ததோடு மட்டுமல்லாது அவர்கள் தங்கள் வாழ்க்கை நெறியாகவே அதை மாற்றிக்கொண்டார்கள். இறைவனிடம் படிக்காசு பெற்று மக்கள் பசிப்பினி தீர்த்தனர். முதலை உண்ட பாலகனை மீட்டு தந்தனர். ஆண் பனைகளை பெண் பனைகளாக மாற்றி அருளினர். தண்ணீர் பந்தல்களால் தாகம் தீர்த்தனர். எலும்பு குவியலை பெண்ணாக்கி தந்தனர். தெய்வத்திடம் காட்டிய அன்பை விட மனிதர்களிடமே இந்த அருளாளர்கள் அதிகமாக அன்பு செலுத்தினர். அதனால் தான் இவர்களது அன்பை பெறுவதற்காக, அனுபவிப்பதற்காக இறைவனே மனித உருவில் பலமுறை இம்மண்ணுக்கு வந்தான். ஆம் நண்பர்களே, periya puranam கடவுளை பாடவில்லை, அதுபோலவே மனிதரையும் பாடவில்லை.
அடியார்க்கு எளியவராக விளங்கிய கடவுளையும் கடவுளுக்கு அன்பு பூண்ட அடியார்களையுமே சேக்கிழார் பெருமான் பாடினார். கைலாயத்தின் உச்சியில் உள்ள இறைவனை பாடாமல் திருவாரூர் திருவீதியில் நடந்த அண்டர் நாயகனையே அவர் பாடினார். அரண்மனையில் வசித்தோரை அவர் பாடவில்லை. அவர்கள் அரண் அடிக்கு ஆளாகி இருந்தால் அவர்களை மட்டுமே பாடினார். அவர்களுடைய அருள் நிறைந்த வாழ்க்கை எந்த நூற்றாண்டுக்கும் எந்த சமுதாயத்துக்கும் அகப்புற இருள்களை அகற்றும் மிகப்பெரிய மருந்து என்பதைத்தான் இங்கிதன் நாமம் கூறின் இவ்வுலகத்து முன்னால் தங்கிருள் இரண்டின் மாக்கள் சிந்தையில் சார்ந்து நின்ற பொங்கிய இருளை ஏனை புறையிருள் போக்குகின்ற செங்கதிர் அவன் போல் செய்யும் திருத்தொண்டர் புராணம் என்பாம் என்ற பாயிரப்பகுதி செய்யுளின் நிறைவை செய்யுளை பாடி அவர் பாயிரப் பகுதியை நிறைவு செய்கிறார். அடுத்த பகுதியோடு அடுத்த வாரம் சந்திப்போம்.